இனிய வணக்கம். நான் அன்பு அஞ்சல் அன்பழகன் பேசுறேன். இந்த ஊடகத்தை பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி விருப்பம் தெரிவித்து எனக்கு ஆதரவு கொடுங்க. என்னுடைய நான் வந்து முகநூல் பதிவை பார்த்தீங்கன்னா, முகநூலில் வந்து நிறைய எனக்கு வந்து நண்பர்கள் இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் வந்து இருக்காங்க. முகநூலில் நிறைய பேர் வந்து பதிவை படிக்கிறவங்க இருக்காங்க. நட்புல இல்லாதவே பதிவை படிச்சுட்டு கருத்து சொல்றவங்களாம் இருக்காங்க. தொலைபேசியில் கூப்பிட்டு என்கிட்ட பேசுறவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்த யூடியூப்ல வந்து நான் கொஞ்சம் அதாவது என்ன என்கிட்ட வந்து குறையா இருக்குன்னு எனக்கு தெரியல. உள்ளபடியே கவர்ச்சியா பேசலையா, பொய் சொல்லலையா, தலைப்பை வந்து தப்பா கொடுக்கலையா, என்னன்னு தப்பா கொடுக்கணுமா என்னன்னு தெரியல. அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. யாரு யாரு வந்து அதுக்காக நான் வந்து வந்து என்னுடைய கருத்துக்களை வந்து போய் சேர்றவங்களுக்கு சேர்ந்தா வந்து போதும். அதிக பேர் பார்த்தா அதிக பேர்ட்டு போய் சேரும். அதுக்காக தான் வந்து இதை வந்து நான் அதுக்கு முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து விருப்பம் தெரிவிங்க, அதை பாருங்க இதுன்னு சொல்லவும் மாட்டேன். நான் மட்டும் பேசிட்டு காணொலி போட்டு விட்டு போடுவேன். சில காணொலி நிறையா வியூஸ் போகும், சில இது வந்து குறைச்சி போகும். அதை பற்றி நான் வந்து பெருசாக எடுத்துக்கல. இருந்தாலும் வந்து கருத்து சொல்றதை சொல்லிகிட்டே இருப்போம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வந்து கருத்து சொல்றேன். இப்போ நான் எதுக்கு இது வந்து நான் இந்த காணொலி போடுறேன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிற்பாடு ஒரு ரெண்டு வருஷம் மூணு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து வச்சு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த அப்பதான் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் அந்த முகநூலுக்கு வந்து வந்தேன். ரெண்டாயிரத்தி ப வந்ததுலேருந்து அதுக்கு முன்னாடி பொதுக்கூட்டத்தில் நிறைய பேசியிருக்கேன், கட்சி கூட்டத்தில் நிறைய பேசியிருக்கேன். வந்ததுலேருந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியை பற்றி நான் நிறைய வந்து பேசியிருக்கேன், நிறைய பதிவு போட்டிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தப்பாலாம் ஒன்றும் வந்து போடல, யாரை பற்றியும் தப்பு. நான் என்னுடைய பதிவுகள் வந்து நாகரிகமாக இருக்கும், ஆபாசமான இப்போ நான் பேசுறேனே ஒரு வார்த்தை கூட வந்து ஆபாசமான வார்த்தை இருக்காது, அடாவடியான வார்த்தை இருக்காது. வந்து எல்லாமே வந்து சரியான வார்த்தையாக தான் பேசுவேன், எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி தான் பேசுவேன். தப்பாலாம் வந்து யாரையும் வந்து பேச மாட்டேன். உண்மையை தான் சொல்லுவேன், உண்மையை தான் பேசுவேன். அதுதான் என்னுடைய கணம். இது சொந்த வாழ்க்கையிலும் இதுதான், நடைமுறை வாழ்க்கையில இதுதான், ஊடகத்திலையும் இதுதான், பே முகநூல்லையும் இதுதான், எல்லாத்துலேயுமே ஒரே நிலைப்பாடு தான் என் நிலைப்பாடு. பொதுக்கூட்டத்தில் அப்படிதான் பேசுவேன், உள்ளதை மட்டும் தான் பேசுவேன். அப்படி பேசும்போது இந்த பாரதிய ஜனதா கட்சிங்கிறது வந்து இந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தோட அரசியல் பிரிவு தான் அந்த பாரதிய ஜனதா கட்சி. அதுக்கு ஆர்எஸ்எஸ் கட்சிக்கு வந்து பல அரசியல் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு வருஷம் வந்து ஆக போகுது. இந்த இது நூறு வருஷம் நூறு வருஷம் வந்து ஆக போகுது அந்த ஆர்எஸ்எஸ் கட்சி தொடங்கி.
அந்த ஆர்எஸ்எஸ் கட்சி நூறு வருஷம் ஆக போகுது. நூறு வருஷம் வந்து ஆக போகுதுன்னா அதுல இருக்கிற தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆர்எஸ்எஸ்ல எந்த அடையாளமும் இருக்காது. ஆர்எஸ்எஸ் காரன் நீங்க சொல்லவும் முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. எல்லா தியாகத்துக்கும் சரியான ஆளாக தான் அதில் போய் சேர்ந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு அதை சேர்க்கறதுக்கு முன்னாடி அவர் அடையாள அட்டை இருக்காது, உறுப்பினர் கார்டு இருக்காது, அதனால எந்த புரோஜனமும் இருக்காது, ஒன்றும் இருக்காதுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, அவன் மூளையை வந்து அதுல போய் சேர்றான்னா அவன் மூளையை எடுத்துட்டு வேற மூளை வச்சிருவாங்க. ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் பழைய மூளையை வந்து எடுத்துட்டு, அந்த மூளை எடுக்கிறதுல மூளை எடுக்கிறது இல்லை, அதுல உள்ள அந்த சிந்தனையெல்லாம் சுத்தமா அழிச்சிட்டு புதிய சிந்தனையை வந்து ஏற்றி விட்டுருவாங்க. அப்புறம் அவன் வந்து மதம் பிடிச்ச யானை இருக்குல்ல, அது மாதிரிதான் அலைஞ்சிட்டு இருப்பான். அவனுக்கு ஒரே குறிக்கோள் அவ்வளவுதான். இந்த பா ஆர்எஸ்எஸ் ஆட்சி அதிகாரத்தை இந்தியாவில் வந்து நடைமுறைப்படுத்தணும். ஆர்எஸ்எஸ் கட்சி தான் இருக்கணும். அந்த மூணு விழுக்காடு மக்கள் தான் நம்மளை வந்து ஆட்சி பண்ணணும். அவங்களுக்கு கீழே தான் நம்ம இருக்கணும். அந்த மூணு விழுக்காட்டை சார்ந்தவன் வந்து அதுல வந்து எல்லாம் தலைவரா இருப்பான். எல்லாம் வெளில வரவன் வர மாட்டான், யாருமே பேர் வெளில தெரியாது. இதுல வந்து போய் சேரவன் இருக்கான்ல, அதுல வந்து எல்லாருமே வந்து முற்பட்ட வகுப்பை சேர்ந்தவன் இருப்பாங்க, பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவன் இருப்பாங்க. இதுல பல விதம் இருக்கு. சுய லாபத்துக்காக ஆதாயத்துக்காக போறவங்க இருப்பாங்க, மூளையை பறி கொடுத்ததுனால போறவங்க இருப்பாங்க. ஒரு ஒரு நம்மளுக்கு கீ நம்ம நமக்கும் கீழே ஒரு அடிமை இருக்கணும், நமக்கு கீழே ஒரு சாதிகாரம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த கட்சியில் விசுட்டுவான். ஆனா மனிதன் மனிதனா இருக்கணும், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த கட்சியில போய் வந்து இயக்கத்துல போய் சேர மாட்டாங்க. அவன் அந்த இயக்கமே ஒரு மாதிரியான இயக்கம். அவர் தானே இன்னைக்கு வந்து நம்மளை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல கூட வந்து அவங்க தான் வந்து மறைமுகமா வந்து சில இதை வந்து இயக்கிட்டு இருக்காங்க, நடத்திட்டு இருக்காங்க. டெல்லியை இயக்கிறத அவங்க தான் இயக்கிட்டு இருக்காங்க. இல்லை இந்தியாவை இயக்கிறதே அவங்க காங்கிரஸ் ஆட்சியிலையும் அவங்க தான் இயக்கிட்டு இருந்தாங்க, பாஜக ஆட்சியிலையும் அவங்க தான் இயக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ராகுல் காந்தி எல்லாம் வந்து வந்த பிற்பாடு அந்த இது கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கு. முன்னில இருந்தே வந்து இந்த காங்கிரஸ் விழிப்பா இருந்ததுன்னா அந்த பாரதிய ஜனதா அந்த கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது. நீங்க அதுல இந்த காங்கிரஸ்ல இருக்கோம் பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் எல்லாம் அந்த சிந்தனை உள்ளவங்க தான் இருப்பாங்க. வலதுசாரி சிந்தனை உள்ளவங்க, பிஜேபி இந்து இந்து மத இந்து மதத்தை தாங்கி பிடிக்கிறவங்க, அந்த இது உள்ளவங்க தான் அதுல வந்து இருப்பாங்க. கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து அப்படிதான் வந்து போச்சு. கம்யூனிஸ்ட் தான் பெரிய எவ்வளவு பெரிய இயக்கம், பொதுவுடைமை கட்சி எவ்வளவு பெரிய கட்சி. அந்த கட்சிக்கு ஏன் போச்சுன்னா தலைவர்கள் பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து இந்த வர்க்க பேதம் தான், அந்த உயர் ஜாதி உயர்தட்டு தான், அந்த மூணு விழுக்காடு தான் எல்லாம் தலைவரா இருப்பாங்க, எல்லாரும் பொறுப்புல இருப்பாங்க. அதனால அந்த இயக்கமே கட்சியை வந்து அழிஞ்சு குட்டுச்சாரா போச்சு சரிங்களா. நல்ல ஒரு கட்சி அது போயிட்டு போகுது. இப்ப நம்ம பேச வேண்டியது வந்து நம்ம வந்து பேசுவோம். அப்ப வந்து ஏன் நான் அந்த ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுறேன்னா, அதோட அரசியல் ஆர்எஸ் பாரதிய ஜனதா கட்சி வந்து சுயமா வந்து இயங்க முடியாது. எப்படி வந்து மாநில அந்த தேசிய கட்சிக்கெல்லாம் மாநில தலைமை கட்டுப்பட்டு நடக்குதோ அதே மாதிரி அந்த ஆர் எஸ் எஸ் தலைமைக்கு பாரதிய பாஜக வந்து தட்டுப்பட்டு தான் நடக்கணும். ஆர் எஸ் எஸ் யார் நினைக்குதோ அவங்க தான் இந்த கட்சிக்கு வந்து பிஜேபி பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக வர முடியும், அவங்க தான் பிரதமராக வர முடியும், மந்திரியாக வர முடியும், அவங்க தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்க வந்து பின்பு பின்பக்கம் இருந்து இயக்குவாங்க, வெளிச்சத்துக்கு வர மாட்டாங்க. எந்த அது மாதிரி போராட்டங்கள்லயும் அப்படிதான், களத்துக்கே வர மாட்டாங்க, களத்துக்கே வராம மறைஞ்சு நின்னுட்டு தான் வேலை செய்வாங்க. அதுதான் அவங்களுடைய வந்து இது. அது அந்த ஆரிய சூழ்ச்சி. இது வந்து ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் வந்து ஆரிய சித்தாந்தம், மனு தர்ம கோட்பாடு. மனு தர்மத்தின் அடிப்படையில தான் ஆர் எஸ் எஸ் இயக்கம் இயங்கிட்டு இருக்கு. மனு தர்மத்தை மனு தர்மத்தை நிலைநிறுத்தணும் இந்தியாவிலங்கிறது அவங்களுடைய கொள்கை. ஒரே கொள்கை, மனு தர்ம ஆட்சியை கொண்டு வரணும். அந்த மனு தர்மப்படிதான் எல்லாம் நடக்கணும். அப்படின்னா முன்னாடி முன்னாடி இருந்த மாதிரி முன்னாடி ஒரு காலத்துல வந்து இடைக்காலத்துல, ஒரு காலத்துல இல்ல இடைக்காலத்துல தமிழர்லாம் முன்னாடி சுயமா தான் வாழ்ந்துருந்தாங்க. இடைக்காலத்துல இருந்தாங்க இல்லைங்களா, வந்து வர்ண பேதம் இருந்த மாதிரி நீ தலையில பிறந்தவன், நான் வந்து தோல்ல பிறந்தவன், நான் தொடையில பிறந்தவன், இவன் பாதத்துக்கு பிறந்தவன், பாதத்துக்கு கீழே பிறந்தவன் அப்படின்னு சொல்லி நீ வந்து தெருவுள்ளே நடக்கக்கூடாது, நீ வந்து என் முகத்திலே முழிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, நீ ஜாக்கெட் போடக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்லி ஒரு காலத்தை இடையில இடைப்பட்ட காலத்துல வச்சிருந்தாங்கல்ல. அந்த இது வந்து உடனே திரும்பி வந்து உனக்கு படிப்பு படிக்க உரிமை இல்லை, படிச்சா காதுல வந்து ஈயச்ச ஈயத்தை காய்ச்சி ஊத்து, நீ வந்து படிச்சதை சொன்னா நாக்கார, அப்படிலாம் வந்து ஒரு கடுமையான கடவுள் வந்து ஒன்று பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ வந்து இப்படிதான் பிறக்கணும்னு உன்னை இதுக்காக தான் புடைச்சிருக்காரு, ஒன்னு வந்து இது மாதிரி தெரு சுத்தம் பண்றதுக்காக விட்டுருக்காரு, ஒன்னு வந்து இது மாதிரி ஒரு அவர் எதுக்காக படைச்சாங்க இதுதான் அப்படிதான் வந்து இந்த வேலை செய்தான் உன்னை கடவுள் படைச்சாருன்னு அப்படி ஒரு கட்டுக்கதையை ஏற்படுத்தி அதை மக்கள் மனசுல பல ஏற்றி விட்டு அதை வந்து உருயேற்றிக்கிட்டு அப்படி வந்து இந்த பெரிய வரலாறுன்னு வச்சுங்களா, அதை இப்ப நேரம் கடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சிந்தாந்தத்துல உள்ள கட்சி. நான் ஏன் இப்ப சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி சாமதான பேத தண்டங்கிறத வந்து எதை அந்த இதுல இருந்து எதுக்கும் பயப்படாது. இந்த இப்ப கூட பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த நான் தான் சொன்னது, எதுக்குமே பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் இயக்கம், சனாதனம் எதுக்கும் பயப்பட பயப்படாது. நீ வந்து என்ன வேணாலும் சொல்லிட்டு காரி மூஞ்சில் திப்புனாலும் சரி, அப்படியே வழிச்சு போட்டுட்டு மூஞ்ச மூஞ்ச கழுவா கூட தொடச்சிட்டு அவன்கிட்ட போயிட்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு காரியம் தான் முக்கியம். இதை போய் விட்டு நம்ம ஆளு பாருங்க, ஏதாவது சும்மா கா காரியெல்லாம் திப்பானா பேச்சாக லேசா எச்சு பட்டா போடுறோம், ஓங்கி அரைஞ்சிருவான். இல்லை என்னடா என் மேல எச்சு போடுற மாதிரி பேசுறோன்னு. அவன் அப்படி கிடையாது. நீ வேணும் காரியத்தை வம்புக்கு எழுதுனா வம்புக்கு வரமாட்டான். ஆனா வந்து வம்புக்கு வரமாட்டான் ஒழிஞ்சு எவ்வளவு வேலை செய்யணுமோ உனக்கு அவ்வளவு வேலையும் வந்து செய்து போடுவான். அது மாதிரிதான் இந்த இதை வந்து இந்த நிர்வாகத்தை எப்பயும் இருந்துச்சு, அப்பயும் இருந்துச்சு. வந்து இது சுய தன்னார்வ அமைப்புலாம் வந்து காங்கிரஸ் பயன்படுத்திச்சு. அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. நிசா முடிஞ்சு எமர்ஜென்சி முடிஞ்சு தேர்தல் நடக்கும்போது கூட தேர்தல் ஆணையம் வந்து சுயேட்சையாக செயல்பட்டுச்சு. அப்படியாப்பட்ட நடுநிலையா இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தையே வளர்ச்சி வளைச்சு அதை வந்து சட்டத்தை த கொள்ள வளைச்சி நீதிமன்றத்தை தான் கை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து, ஏங்க எவ்வளோ பெரிய எப்போ எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல. குறைஞ்ச நேரத்தில் பேசணும்னா எவ்வளோ பெரிய வந்து அட்ராசிட்டி நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது. நீ அறுபத்தி ஏழு லட்சம் ஓட்டை நீ நீக்கு நீக்கிறான், நீக்கிட்டு அதை வந்து நான் அதுக்கு கேட்டால் லிஸ்ட்லாம் கொடுக்க வேண்டிய சட்டம் எனக்கு இல்லைங்கிறான். சட்டம் யாருக்காக? சட்டம் வந்து மக்களுக்காக. மக்கள் வரி பணத்தில் நீ சம்பளம் வாங்கிட்டு இருக்க, மக்கள் தான் முதலாளி. நீ வந்து மக்கள்கிட்ட வேலை செய்யற சேவகன். நீ சும்மா சரி வேலை செய்யற, நீ சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யற மக்களுடைய சேவகன். நீ வந்து நீ வந்து அவ்வளோ ஆளுக்கு நான் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து உச்ச நீதிமன்றமும் எல்லாம் கருத்தெல்லாம் நல்லா சொல்றாங்க, கடைசியில வந்து வழுக்கிட்டு போயிடுறாங்க. ஏன் சட்டம் போட்டு வந்து லஞ்சம் வாங்கின ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தாங்க. ச தேர்தல் பத்திரம் வாங்கினா சட்டத்தை போட்டு இது மாதிரி ஒவ்வொரு தப்பும் வந்து அவன் தான் பண்றான். ஆனா வந்து என்னத்தை நம்ம போய் கண்டுபிடிச்சி வந்து சண்டைக்கு போனாலும் வம்புக்கு போனாலும் பேரணி நடத்தினாலும் கூட்டம் நடத்தினாலும் அவன் அதை பத்தி கவலையே படுறதில்ல. நீ என்ன வேணாலும் பண்ணு. நேற்று கூட ஒரு சட்ட சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க விவாதமே இல்லாம. அது மாதிரி துணிஞ்சு என்ன வேணாலும் செய்வானுங்க. இதுக்கு என்ன ஒரே முடிவு, நான் முடிவுக்கு வந்துடுறேன். நீதிமன்றமாவது ஒன்னாவதுங்க, நீங்க வேற நீதிமன்றமாவது மசுராது சொன்ன உடனே நீதிமன்றம் ஒன்றும் செய்யல. நீதிமன்றம் அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. நீதிமன்றம்லாம் வந்து இருக்கட்டுங்க, நல்லவங்க இருக்காங்க கெட்டவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலயும் இருக்காங்க. அதே மாதிரி நீதிமன்றத்துக்கு நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் இருக்காங்க. ஆனா வந்து கெட்ட நல்லவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, கெட்டவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. இல்லைன்னா அதனாலதான் நீதிபதி நடைமுறை பேச்சு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நீதிபதி நீதிபதியே சொல்றாங்க, மனு தர்ம ஆட்சியை தான் கொண்டு வரணும், மனு தர்மம் தான் கொண்டு வரணும், சனாதனத்தை தான் கொண்டு வரணும். நீதிபதிகளே வெளில வந்து பயங்கரமா பேசுற அளவுக்கு நாட்டு நிலைமை வந்து போயிடுச்சுன்னா சட்ட சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு அவசியம் இல்லாத மனு தர்மத்துக்கு தான் கட்டுப்பட்டு நடக்கணுங்கிற மாதிரி நிலை வந்து இப்ப வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுங்க, ஒரே விடிவு, மக்கள் புரட்சி. இதுதான் நான் பல காலமா சொல்லிட்டு இருக்கேன். மக்கள் புரட்சி வரணுங்க. மக்கள் அதாவது இப்ப மக்கள்லாம் எப்படி கேட்டீங்கன்னா, நமக்கு என்னையா எவனாவது வாங்கி கொடுத்த உரிமை வாங்கிட்டு போவோம் நம்ம ஏன் அப்படின்னு ஒதுங்கி போறாங்க. அந்த ஒதுங்கி போகாம எல்லாரும் விழிப்புணர்வு வந்து மக்கள் புரட்சி ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்க சாதிச்சிடலாம். அப்பதான் பயப்படுவான். மக்கள் புரட்சி ஏற்படாத வரைக்கும் உச்ச நீதிமன்றமும் பயப்படாது, எது வேணாலும் தீர்ப்பு சொல்லும். இப்ப நம்ம வந்து இந்த ஜல்லிக்கட்டுல வந்து அரசியல் சார்பு இல்லாம நம்ம ஒரு போராட்டம் நடத்தி நம்ம வந்து சாதிக்கலையா, அந்த சட்டத்தை கொண்டு வரலையா? அது மாதிரிங்க மக்கள் புரட்சி வேணும். இந்த சில இதுல வந்து கட்சியெல்லாம் பார்க்க கூடாது. அது அந்த ஒற்றுமை வந்து இப்ப கர்நாடகத்துல இருக்கு, கேரளால இருக்கு, வேற கட்சியில வேற மாநிலத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல சுத்தமா வந்து அந்த இதே இல்லை. நீ ஆட்சியில இருந்தா நான் வந்து உனக்கு எதிர்ப்பு தெரிவிப்பேன், நீ ஆட்சி, இப்படிதான் வந்து போயிட்டு இருக்குன்னா மாநில நலன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நிற்போம், மக்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து இங்க இல்லை.
அதுக்கு வந்து மக்கள் அது மாதிரி எல்லாம் தூக்கி எறியணும். தூக்கி எறிஞ்சிட்டு வந்து மக்கள் புரட்சி வரணுங்க, மக்கள் எழுச்சி அடையணும். மக்கள் எழுச்சி அடைந்து தெருவில் வீதியில் இறங்கி போராடணும். ஓட்டு போடுற உரிமை சாதாரண உரிமையா அது? அந்த ஓட்டு போடுற உரிமையிலே அவன் கை வைக்கிறான் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து சாம்பிள் செய்யறான், அப்படிதான் செய்வாங்க அவங்க. அப்படி நீட்டி பார்ப்பான், நீங்க கொஞ்சம் அமைதியா போயிட்டுன்னு வச்சுக்க வேலை முடிஞ்சு போச்சு. அதை டக்கு டக்குன்னு எல்லா இடத்துலயும் அமுல்படுத்திடுவான். இது மாதிரி தான் வந்து நடந்துட்டு இருக்கு. மக்கள்கிட்ட வந்து ஒற்றுமை வேணும், மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வேணும். இதுதான் நான் பல காலமா வந்து நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், எப்பயும் சொல்றேன். நம்ம சொல்றது வந்து யாரு கேட்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதுல அதிகாரத்துல உள்ளவங்க ஒரு சின்ன வார்த்தை சொன்னோட பெரிய வார்த்தையா போகும். நம்ம வந்து சாதாரண ஆட்கள் சொன்னா பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தணும்னா அவன் செய்யற தப்பெல்லாம் தட்டி கேட்கணும்னா மக்கள் வந்து விழிப்படையணுங்க. மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வரணும். விழிப்புணர்வு வந்து மக்கள் எழுச்சி ஏற்பட்டு மக்கள் போராட்டம் வெடித்தால் ஒழிய இந்த பாரதிய ஜனதா கட்சியை இதை வந்து அராஜகத்தை ஒழிக்க முடியாது, சர்வாதிகாரத்தை ஒழிக்க முடியாது, மனுநீதியை வந்து ஒழிக்க முடியாது, மனு தர்மத்தை ஒழிக்க முடியாது. இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.